பேரன்புக்குரிய Green Tamil தொலைக்காட்சியின் இனிய தமிழ் நெஞ்சங்களே, அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். வள்ளுவம் ஒரு பார்வை என்ற தலைப்பிலே பொருட்பாலில் தொடர்ந்து நாம் அதிகாரங்களை கண்டு வருகிறோம். அந்த வகையில் பெரியாரை துணைக்கோடல் என்ற அதிகாரத்தில் 6 முதல் 10வது குறட்பா வரை உள்ள செய்திகளை இந்த பதிவிலே கண்டு நிறைவு செய்வோம். இந்த 5 குறட்பாக்களிலும் வள்ளுவர் என்ன சொல்ல வருகிறார் என்றால், பெரியாரை துணை கொள்வதனால் வருகின்ற பயன் என்ன, அவ்வாறு துணை கொள்ளவில்லை என்றால் வரும் குற்றம் என்ன என்ற 2 செய்திகளை சொல்லுகிறார். முதலில் பெரியாரை துணை கொள்வதனாலே வருகின்ற பயன் என்ன என்பதை அந்த முதல் 2 குறட்பாக்களில் சொல்லியிருக்கிறார் அல்லவா, அதை முதலிலே காண்போம். 6வது குறட்பா, தக்கார் இனத்தனாய் தான் ஒழுக வல்லானை செற்றார் செயக்கிடந்தது இல் என்று சொல்லுகிறார். ஆக இனம் இனம் என்று சொன்னால் என்ன பொருள்? சுற்றம், தன்னை சூழ்ந்திருப்பவர்கள் என்று பொருள். ஆக தக்கார் இனத்தன் என்று சொன்னால் அதற்கு அழகான ஒரு விளக்கத்தை பரிமேலழகர் சொல்லுகிறார். தக்கார் அறிவு ஒழுக்கங்களால் தகுதி உடையவர் என்று பொருள். ஒழுகுதல் அறநீதிகளின் நெறி வழுவாமல் நடத்தல் என்று சொல்லுகிறார். அப்ப தக்கார் என்றால் என்ன பொருள்? அறிவு ஒழுக்கம் ஆகியவற்றிலே சிறந்தவர்களாகவும் ஆட்சியாளருக்கு நன்மை தருகின்ற கருத்துக்களை சொல்பவராகவும் மக்களெல்லாம் நல்லபடியாக வாழ்வதற்கு நல்லாட்சி நடத்துவதற்கு உறுதுணையாகவும் இருப்பவர்கள் யாரோ அவர்களை அந்த ஆட்சியாளன் தன் சுற்றமாக வைத்து கொண்டு இருக்க வேண்டும் என்பதுதான் தக்கார் இனத்தனாய் தான் ஒழுக வல்லானை. அப்படிப்பட்ட அறிஞர்களுடைய பேச்சுக்களை கேட்டு அதன்படி ஆட்சி நடத்துகின்ற ஆட்சியாளனை செற்றார். செற்றார் என்றால் பகைவர் என்று பொருள். செய்ய கிடந்தது இல், பகைவரால் ஒன்றும் செய்ய இயலாது. ஏன்? பகைவர்கள் என்று சொன்னாலே எப்படியாவது ஆட்சியை கவிழ்க்க வேண்டும், இந்த நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்ற உணர்வோடு தான் இருப்பார்கள். அப்படி உணர்வோடு இருக்கும் பொழுது பகைவர்களுடைய நினைப்பையெல்லாம் களைய வேண்டும் என்றால் மக்களினுடைய நல்லாதரவை பெற வேண்டும். மக்களுடைய நல்லாதரவை எப்பொழுது பெற முடியும்? தான் ஒருவனே சிந்தித்து முடிவெடுக்க இயலாது. ஆகையினாலே துறைதோறும் துறைதோறும் வல்லுநராக இருக்கக்கூடியவர்களை சுற்றமாக வைத்து கொண்டு அவன் வாழ்ந்தான் என்று சொன்னால் நிச்சயமாக அவனால் வெற்றியடைய முடியும் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் கம்பர் பெருமான் மிக அழகாக ஒரு செய்தியை சொல்லுகிறார். புறநானூற்றிலே சொல்லும் பொழுது மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் என்று சொல்லுகிறது. அதாவது மன்னன் உயிர், மக்களெல்லாம் உடம்பு என்று சொல்லுகிறது. ஆனால் கம்பன் அதை வேறுபடுத்தி மிக அருமையாக சொல்லுகிறான். அதாவது இங்கே உடம்பு என்று சொல்வது யார் என்று சொன்னால், அதாவது ஆட்சியாளன். உயிர்கள் என்று சொல்பவர் யார்? ஆட்சிக்குட்பட்ட மக்கள். ஆக உயிர் உடம்பு என்பதில் எவ்வளவு வேறுபாடு பாருங்கள். மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம்னா அவன்தான் எல்லாமே உயிர், அவன் போயிட்டா மக்கள் எல்லாம் அழிந்து போய்விடுவார்கள் என்ற நிலையிலே அந்த புறநானூற்று பாடல் இருக்க, கம்பன் மட்டும் வித்தியாசமாக என்ன சொல்றான்? உயிரெல்லாம் உறைவதோர் உடம்பும் ஆயினான் என்றால் மன்னன் யார் என்றால் வெறும் உடம்பு, இந்த மக்கள்தான் உயிர். ஆக இந்த உடம்பு உயிர் இரண்டும் சேர்ந்தால்தான் நடமாட முடியும். இருந்தாலும் உண்மையான உயிர் இருந்தால் மட்டும்தான் அந்த உடம்புக்கே வாசனை வரும், அந்த உடம்பிலே அத்தனை உறுப்புகளும் இயங்கும். ஆகையினாலே மக்களுக்காக ஆட்சியாளனே தவிர ஆட்சியாளனுக்காக மக்கள் இல்லை என்பதை இங்கே கம்பர் சொல்லுகிறார். அப்படியானால் நல்ல சுற்றத்தாரை கொண்டிருக்க வேண்டும். தக்கார் இனத்தனாய் தான் ஒழுக வல்லானை செற்றார் செயக்கடந்தது இல் என்று சொல்லுகிறார். அதற்கு அடுத்த குரட்பா, இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகைமையவர் அப்படின்றார். யாரே கெடுக்கும் தகமையவர்? யாரால் அந்த ஆட்சியாளனை அழிக்க முடியும், கெடுக்க முடியும்? எப்படிப்பட்ட ஆட்சியாளன்? இடிக்கும் துணையாரை என்றால் என்ன பொருள்? ஆட்சியாளனிடம் தவறு நேர்ந்தால், சோர்வு நேர்ந்தால் கண்டித்து சொல்லுகின்ற ஒரு அறிஞனை பெற்றிருந்தால் அல்லது அறிஞர் குழுவை பெற்றிருந்தால் செற்றார் செயக்கடந்தது இல், பகைவனாலே ஒன்றும் செய்ய முடியாதென்று முன்னே சொன்னது போல யாரே கெடுக்கும் தகைமையவர், அவனை யாரார் அழிக்க முடியும் என்று சொல்லுகிறார். அதற்கு நீங்கள் எல்லாம் தெரிந்த ஒரு செய்தி தான், தெரிந்த ஒரு உதாரணம் தான். என்ன அப்படின்னு சொன்னால், பாண்டியன் அறிவுடை நம்பி என்ற ஒருவன், அவன் மக்களுக்கு நிறைய வரியை போட்டு மக்கள் மீது துன்பப்படுத்துகிறான். ஆக மக்கள் துன்பப்பட்டால் என்ன ஆகும்? ஆட்சியை அழிஞ்சு போகாது. ஆகையினாலே பிசிராந்தையார் என்ன பண்ணுகிறார்? அங்கே சென்று அரசனுக்கு இடித்து சொல்லுகிறார். இடித்து சொல்லுதல் என்றால் என்ன பொருள்? அவனிடம் நெருங்கி அவன் விரும்பவில்லை என்று சொன்னாலும் கூட, அவனுக்கு கசப்பான செய்தியாக இருந்தாலும் கூட அதை எடுத்து சொல்லுதல் என்று பொருள். எப்பொழுதுமே அந்த அறிவுரை என்பது கொஞ்சம் கசக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த கசப்பாக இருந்தாலும் அது எத்தனை பேருக்கு நன்மை, எத்தனை அது ஆட்சியாளருக்கும் நன்மை, ஆட்சியில் இருக்கின்ற மக்களுக்கும் நன்மை அல்லவா? அந்த பாடல் உங்களுக்கு தெரிந்த பாடல் தான், அதை அப்படியே சொல்லுகிறேன். காய்நெல் அறுத்து கவளம் கொளினே மா நிறைவு இல்லதும் பன்னாட்கு ஆகும். 100 செரு ஆயினும் தமித்து புக்கு உணினே வாய்புகு அதனினும் கால் பெரிது கெடுக்கும். அறிவுடை வேந்தன் நெறி அறிந்து கொளினே கோடியாத்து நாடு பெரிது நந்தும். மெல்லியன் கிழவன் ஆகி வைகலும் வரிசையறியா கல்லன் சுற்றமுடு பரிவு தப எடுக்கும் பிண்டம் நச்சின் யானை புக்க புலம் போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமேன்டர். ஆக கிழவன் என்றால் ஆட்சியாளன் என்று பொருள். கிழவன் மெல்லியனாகி அறிவு குறைந்தவனாக இருந்து கல்லன் சுற்றமோடு எப்பொழுது பார்த்தாலும் அவனை உறவினர்கள் சூழ்ந்து கொண்டு, அதாவது எப்படியாவது அவனை அந்த அரசனை வந்து புகழ்ந்து புகழ்ந்து பேசிக்கொண்டு இன்னும் வரி போடலாம் ஐயா, என்ன நீங்கள் ரொம்ப வேணும், நம்ம கஜானாவில் இன்னும் நிறைய சேரணும், அதனால நிறைய வரி போடுங்க, அதனால் ஒன்றும் தப்பு இல்லை தப்பு இல்லை என்று என்ன காரணம்? இந்த ஆரவாரமான சுற்றம்னால என்ன பொருள்? அவர்கள் நல்லவர்கள் இல்லை என்று பொருள். எப்பொழுதும் அவனை அறிவை மயக்கிக் கொண்டே இருப்பவர்கள் தான் கல்லன் சுற்றம். அப்படி ஆட்சியாளனை மயக்கிக் கொண்டே புகழ்ந்து கொண்டே இருக்கக்கூடிய சுற்றத்தாருடைய பேச்சை அவன் கேட்டால் மக்களுக்கு துன்பத்தை தான் விளைவிப்பான். ஆகையினாலே அப்படிப்பட்டவர்களுடைய நட்பினை பெற்றுக்கொண்டு பரிவு தப எடுக்கும் பிண்டம் நச்சின். பரிவு என்றால் அன்பு, இரக்கம் என்று பொருள். இரக்கமே இல்லாமல் பிண்டம்னா மொத்தமாக மொத்தமாக வரி, மொத்த மொத்தமாக வரியை போட்டால் என்ன ஆகும் தெரியுமா? யானை புக்க புலம் போலன்னு ஒரு அழகான உவமையை சொன்னார். அதுக்கு முதல்ல அந்த செய்தியை சொல்லிட்டு இந்த உவமையை சொல்லுகிறார். அப்பா ஒரு செய்தியை கேளு. இப்போ ஒரு வயலில் நெல் விளைஞ்சிருக்கியா, ஒரு ஏக்கர் வயல்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு ஏக்கர் வயலில் விளைந்த நெல்லை அதை அறுத்துட்டு வந்து அதை உணவாக்கி கவளங்கவளமாக உருட்டி யானைக்கு தந்தால் அது ஒரு ஏக்கரில் விளைந்த நெல் கூட பல நாளைக்கு அந்த யானைக்கு உணவாக பயன்படும். அதை விட்டுட்டு இந்த யானையை தனித்து அவுத்து விட்டுட்டு நீ போய் மேய் அப்படின்னு சொன்னால் நூற்றுக்கணக்கான ஏக்கரையும் ஒரே நாளில் அதை அழிச்சிடும். ஏன்? அது வாயில் சாப்பிட்றத விட காலால் மிதித்து அழிக்கிறது ரொம்ப அதிகம் இல்லையா? அதுபோல் நீ என்ன பண்ணுற? கொஞ்சமும் உதவாத நண்பர்களை பக்கத்திலே வைத்து கொண்டு இருக்கிற, தவறான சுற்றத்தாரை தவறானவர்களை நீ வைத்து கொண்டிருக்கிறாய். ஆகையினால என்ன செய்கிறாய்? நிறைய வரி போடுற. அப்படி போடுறதுனால இந்த யானை பூந்த நிலம் மாதிரி என்ன ஆகும்? நாடு அழிஞ்சு போகும், மக்கள் துன்புறுவார்கள், உனக்கும் அதனால் பயனில்லை. ஆகையினாலே பொறுக்கத்தகுந்த அளவுக்கு வரியை போட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தாய் என்று சொன்னால் மக்களுக்கும் நன்மை தரும், உனக்கும் நன்மை தரும் என்பதை எவ்வளோ அழகாக சொல்றார். அதில் யானை புக்க புலம் போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமே. ஆக யானை புகுந்த நிலத்தை போல ஆயிடுமப்பா, பார்த்துக்கன்னு. இதை விட ஒரு மன்னனுக்கு ஒரு அறிஞன் இடித்து சொல்ல முடியாது. அப்படி இடித்து சொன்னதுனால தான் அந்த பாண்டியன் அறிவுடை நம்பி அறிவுரையை கேட்டுக்கிட்டான். கேட்ட பின்னாலே அவனுடைய ஆட்சி மிக சிறந்த ஆட்சியாக இருந்திருக்கிறது. ஆகையினாலே தான் வள்ளுவ பெருந்தகை இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகைமை அவர், யாரால உன்னை கெடுக்க முடியும், ஆட்சியாளனை யாரால கெடுக்க முடியும் என்று சொல்லி ஒரு வினாவையே இங்கே விடையாக சொல்லி இருக்கிறார் அல்லவா. அதை தான் வினா எதிர் வினாதல் அப்படின்னு சொல்லி அது விடையில் ஒரு விடையாக வரும், அப்படி அமைத்திருக்கிறார். ஆக இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகமையவர் என்று சொல்லுகிறார். அடுத்த மூன்று குறட்பாக்களிலே பெரியாரை துணை கொள்ளவில்லை என்றால் அந்த ஆட்சியாளனுக்கு என்னென்ன குற்றங்கள் வரும் சொல்றார், அதை நாம் பார்ப்போம். எட்டாவது குறட்பா, இடிப்பாரை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். சான்றோர்களை தன் சுற்றமாக கொள்ளாத ஆட்சியாளன் என்று பொருள். இடிப்பார் என்றால் கண்டித்து சொல்பவர்கள். தவறு நிகழ்ந்த இடத்து இது தவறு என்று ஆட்சியாளனை கண்டித்து சொல்பவர்கள். அப்படி கண்டித்து சொல்பவர்களை சுற்றமாக கொள்ளாத மன்னன், மன்னன் என்றால் இங்கே ஆட்சியாளன். அது எப்படிப்பட்ட ஆட்சியாளன்? ஏமரா மன்னன்றார். ஏமம் என்றால் பாதுகாப்புன்னு அர்த்தம். ஏமரா என்றால் பாதுகாவல் இல்லாத. அப்போ உண்மையாகவே ஆட்சியாளனுக்கு பாதுகாவல் யார்? அவனை கண்டித்து திருத்தி நல்வழிப்படுத்துகின்றவர்கள்தான் அவனுக்கு உண்மையான பாதுகாவல் செய்பவர்கள். ஏனென்றால் மனித மனம், ஆட்சியாளனாக இருந்தாலும் அவனும் மனிதன் தானே. மனிதன் என்பவன் இயல்பாக குறைகள் உடையவன்தான். அந்த குறைகளை தட்டி சொல்வதற்கும் ஒரு ஆற்றல் வேண்டும். அந்த ஆற்றல் யார்? அறிவு வல்லவர்களுக்கும் ஒழுக்கம் வல்லவர்களுக்கும் தான் அது இருக்க முடியும். அப்படிப்பட்டவர்களை அந்த பாதுகாவலாக கொள்ளாத ஓர் அரசன் கெடுப்பார்களானும் கெடும். அவனை அழிப்பவர்கள் வேறு யாரும் வராமலே அவனே கெட்டு அழிந்து போய்விடுவான். ஆட்சியாளனை கெட்டு அழிந்து போய்விடுவான். அவனுக்கு பகைவன் என்று ஒருவன் தேவையில்லை. பகைவன் இல்லாமலே தானே கெட்டு அழிந்து போய்விடுவான். ஆகையினாலே கண்டித்து நாட்டுக்கு நன்மை தரக்கூடியவற்றை சொல்லுகின்ற நல்லவர்களை பெரியவர்களை உனக்கு சுற்றமாக வைத்துக்கொள், உனக்கு பெரியவர்களுடைய உறவை பேணு. ஆக அப்படிப்பட்டவர்களை வைத்திருந்தால் மட்டும்தான் ஆட்சி நல்லாட்சியாக இருக்கும் என்பதை இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பாரிலானும் கெடும் என்று சொல்லுகிறார். அடுத்த குறட்பா இன்னும் அருமையாக சொல்கிறார். ஒரு அழகான உவமையை வைத்து சொல்லுகிறார். இந்த குறட்பா எடுத்துக்காட்டு உவமையணி நல்லா அழகாக சொல்கிறாரு. முதல் இலார்க்கு ஊதியம் இல்லை, மதலையாம் சார்பு இலார்க்கு இல்லை நிலை அப்படின்ட்டார். முதல் இலார்க்கு, முதல் என்றால் ஒரு வியாபாரம் செய்ய போகிறோம், அதுக்கு தேவைப்படுவது என்ன? முதல். ஆக இங்கே ஒரு பொருளாதார நுட்பத்தை இங்கே சொல்லுகிறார். ஆடம் ஸ்மித் என்பவர் பொருளாதாரத்திற்கு அடிப்படை கருத்தாக சொல்லும் பொழுது என்ன சொல்கிறார் அப்படின்னா, லேண்ட், லேபர், கேபிட்டல், ஆர்கனைசேஷன்னு சொல்கிறார். அதில் கேபிட்டல் என்பது தான் அந்த முதல். முதல் போடாமலே எனக்கு லாபம் வர வேண்டும் என்று நினைத்தால் அந்த லாபம் எப்படி கிடைக்கும்? ஆக்கம் எப்படி கிடைக்கும்? லாபம்ங்கிறது வேற்று மொழிச்சொல், ஆக்கம் என்பது நம்முடைய தமிழ் மொழிச்சொல். ஆக முதல் இலார்க்கு, முதலீடு செய்யாத ஒரு வாணிகனுக்கு என்ன இல்லை? ஆக்கம் என்பது இல்லை. அதுபோல அப்போ முதல் என்பது என்ன அப்படின்னா, இந்த சுற்றமாக இருக்கின்ற சான்றோர்கள் பெரியோர்கள் தான். அறிவாலும் ஒழுக்கத்தாலும் உயர்ந்து நிற்கின்ற பெரியவர்களுடைய துணைதான் அவனுக்கு அங்கே ஒரு தாங்குகின்ற ஒரு தன்மை உடையதாக இருக்கிறது. ஆக எப்படி முதல் இல்லாதவனுக்கு ஊதியம் இல்லையோ, அதுபோல சான்றோரை துணையாக கொள்ளாத அந்த ஒரு ஆட்சியாளனுக்கு என்ன இல்லைன்னு சொன்னால் நிலைத்த ஆட்சியாக இருக்க முடியாதுங்கிற மதலையாம் சார்பு இலார்க்கு. மதலை என்றால் தாங்குகின்ற தன்மைன்னு அர்த்தம். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறாருந்தா, இப்போ ஒரு ஆலமரம்னு வச்சுக்கோங்க. அந்த ஆலமரத்தில் அடிமரம் முழுமையும் கரையான் தின்றுது. தின்று விட்டாலும் அந்த மரம் வீழாமல் இருக்கிறது. எதனாலே? அதன் விழுதுகள் அங்கங்கே இறங்கி அதுவே வேறாக இருந்து தாங்கிக் கொள்வது. அதுபோல அந்த கரையானால் அரிக்கப்பட்ட அந்த ஆலமரத்தினுடைய அடிமரம் கெட்டு போனாலும் அது எப்படி சுற்றி இருக்கின்ற விழுதுகள் தாங்குகிறதோ அதுபோல அந்த மன்னனுக்கு ஏதாவது ஒரு கெடுதல் வந்தாலும் இந்த பெரியவர்கள் அதை தடுப்பதற்கு தூணாக இருந்து அங்கங்கே தாங்கிக் கொண்டு ஆட்சியை நடத்துவதற்கு வழிகோலுவார்கள் என்ற தன்மையில்தான் மதலையாம். மதலை என்று சொன்னால் துணை அல்லது தாங்குதல் என்று பொருள். ஆக மதலையாம் சார்பு இலார்க்கு.
ஆக தாங்குகின்ற தன்மை உடைய அந்த பெரியவர்கள், சார்பு, சார்புன்னா தொடர்புன்னு அர்த்தம். தொடர்பு இல்லாதவருக்கு இல்லை நிலை, அவர்களுக்கு நிலை பெற்ற ஆட்சி நடப்பதற்கு வழி இல்லை. அப்ப ஆட்சி நிலைத்து நிற்க வேண்டுமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறார். ஆம், நிலைக்க வேண்டும். அப்படி என்றால் நீ இந்த பெரியவர்களை எல்லாம் ஒரு ஆலமரத்தின் விழுதுகளைப் போல் தன்னை தாங்குபவர்களாக வைத்துக்கொள். அப்படி தாங்குபவர்களாக வைத்து கொண்டால் உன் ஆட்சி நிலைக்கும். எப்படி வாணிகனுக்கு முதலே போடாவிட்டால் எப்படி ஆக்கம் வராதோ அதுபோல என்று சொல்லி இங்கே ஒரு அழகான எடுத்துக்காட்டு உவமையினிலே சொல்லியிருக்கிறார். முதலிலாருக்கு ஊதியம் இல்லை என்பது உவமை, மதலையாம் சார்பிலாருக்கு இல்லை நிலை என்பது உவமேயம், இடையில ஓம உருவு இல்லை. ஆகையினால் எடுத்துக்காட்டு உவமேனி முதலிலாருக்கு ஊதியம் இல்லை, மதலையாம் சார்பு இல்லார்க்கு இல்லை நிலை என்கிறார். அடுத்து 10வது குறட்பா ரொம்ப அருமையாக சொல்கிறார் ஐயா. என்ன சொல்கிறாரு? பல்லார் பகை கொழலின், பல்லார் பகை குழலின் பத்தெடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். இதை விட ஒருத்தர் சொல்ல முடியாதுங்க. பல்லார் பகைகொளின் அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ நூற்றுக்கணக்கான பகைவனை கூட வச்சுக்கையா, அதை பற்றி தப்பு இல்லை. ஆனால் அதை விட தீமையானது எப்படி? பத்தடுத்த தீமை. பத்து அடுத்த தீமைனா 10 மடங்கு 10ன்னு அர்த்தம். இந்த அடுத்து அடுத்து அடுத்துன்னா அடுக்கு என்று பொருள். ஏன்னா உங்களுக்கு அரித்மெட்டிக், அதாவது அரித்மெட்டிக்கலாக வரக்கூடியதுன்னு தெரியும், அதே மாதிரி ஜாமெண்ட்ரிக்கலாக வர்றதுன்னு தெரியும். அரித்மெட்டிக்கலாக அங்கே வர்றதுங்கிறது ப்ளஸ்ஸாக வரும், கூட்டலாக வரும். ஜாமெண்ட்ரிக்கலாக வர்றதுங்கிறது அடுக்காக வரும். இப்போ உதாரணமாக 5 கூட்டல் 5ன்னா 10, 5 டு the power of 5ன்னா அதனுடைய எண்ணிக்கை வேறு இல்லையா? அது மாதிரி 10 அடுத்த தீமை தேன்றாரு. ஆக 10 மடங்கு அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? 10 டு the power of 10, அவ்வளவு தீமை வருமா? எது? நல்லார் தொடர்கை விடல் அப்படின்ற சான்றோர்களுடைய நட்பை, சான்றோருடைய தொடர்பை நீ விட்டு விட்டால் உனக்கு என்னாகும்? பல பகைவர்களை இருந்து அழிப்பதை விட இந்த தொடர்பை கைவிட்டால் உனக்கு அழிவு கண்டிப்பாக வரும். ஏனென்று சொன்னால் இந்த பெரியவர்கள் பக்கத்திலே இருந்தால் எப்படி ஆலம் விழுதுகள் தாங்குகின்றனவோ அதுபோல ஆட்சியையும் மக்களையும் தாங்கிக் கொள்வார்கள். அவர்களுடைய தொடர்பை கைவிட்டால் நீ என்ன ஆகும்? அதாவது 10 மடங்கு தீமையை நீயாக ஏற்றுக்கொண்டது போல் ஆகும். ஆக பல்லார் பகைகுளிலின், பலருடைய பகையை நீ பெறுவதைக் காட்டிலும் இந்த நல்லவர்கள் இருக்கிறார்களே, பெரியவர்கள் இருக்கிறார்களே, அவருடைய தொடர்பை நீ துண்டித்து விட்டால் அது 10 மடங்கு தீமையை உனக்கு தரும். ஆகையினால் உனக்கு நல்ல ஆட்சி நடைபெற வேண்டும் என்று சொன்னால் சான்றோர்களை பெரியோர்களை துணையாக கொள் என்று சொல்லி முடிக்கின்றார். ஆக மீண்டும் அந்த 5 குறட்பாக்களை மட்டும் படித்து நிறைவு செய்கிறேன். தக்கார் இனத்தனாய் தான் ஒழுக வல்லானை செற்றார் செயக்கிடந்தது இல். இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகைமையவர்? இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். முதல் இலார்க்கு ஊதியமில்லை, மதலையாம் சார்பு இலார்க்கு இல்லை நிலை. பல்லார் பகைகொழலின் பத்தெடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். நன்றி.